அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sith and Chill. இன்று நாங்கள் James Clear எழுதிய உலக புகழ் பெற்ற புத்தகமான Atomic Habit புத்தகத்திலிருந்து Chapter 1 The Surprise Power of Atomic Habit என்றதை நாங்கள் ரெண்டு பேரும், நானும் நீங்களுமா சேர்ந்து படிக்க போகிறோம், அல்ல வாசிக்க போகிறோம், அல்ல அறிய போகிறோம். எப்படியெல்லாம் வச்சுக்கோங்க. நான் வடிவ சொல்றேன்டா அறிய போகிறோம்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் நான் வந்து ஃபுல்லாக உங்களோட சேர்ந்து வாசிக்க மாட்டேன். நான் முதல் வாசிச்சுட்டு உங்களோட சேர்ந்து ஒரு ஷோர்ட்டாக தான் வாசிப்போம். ஓகே, அப்போ ரெண்டு பேருமா அறிய போகிறோம்ன்றே வச்சுக்கோ. ஓகே, அப்போ வந்து இந்த சாப்டர்ல நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இது ஒரு பொது செல்ஃப் ஹெல்ப் சாப்டர் இல்லை. இது வந்து நம்ம உள்நோக்கி காண வைக்கும் அழைப்பு. எங்களோட பழக்க வழக்கங்கள் எங்களோட வாழ்க்கையை கட்டமைக்குதா என்றதை அறிவியலாகவும் அனுபவத்தோடும் சுருக்கமாக சொல்ல போற ஒரு பகுதி தான் இந்த சாப்டர் 1. என்ன chapter 1? The surprise of power of habit. அப்போ இன்ட்ரடக்ஷன்ல என்ன பார்த்துனாங்க? இன்ட்ரடக்ஷன்ல நாங்கள் என்ன பார்த்துனாங்கன்னா, எங்கட வாழ்க்கையில நாங்கள் வந்து ஒரு ஹேபிட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும்னா சின்னதா சிமோலா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் என்றது. ஒரு புக் ரீடராக மாறணும்ன்ற புக்கை நாங்கள் எவ்ரி டே கன்சிஸ்டன்டாக ஒன் பேஜை வாசிக்கணும். அப்போ நாங்கள் சாப்டர் 1ல என்ன பார்க்க போறோம்னு இன்றைக்கு பார்ப்போம். ஓகே, வாங்க chapter 1 the surprising power of atomic habits போகலாம். நீங்க ஒரு பெரிய வெற்றிகரமான மாற்றத்தை வாழ்நாள கொண்டு வரணும் என்று விரும்பினீங்கன்னா அதுக்கான ஆரம்ப திட்டம் என்ன? அதுக்கான ஆரம்பம் என்ன? ஒன்று பெரிய திட்டமா அல்லது மோட்டிவேஷனா அல்லது டிசிப்ளினா என்னவா இருக்கும்? அதுக்கு James Clear சொல்றாரு, உங்களை வாழ்க்கையை மாற்றணும் ஒரு பெரிய விசை, அதாவது பெரிய ஒரு திறவுகோல் என்னன்னா, உங்கள் நாள்தோறும் செய்யப்படும் ஒரு சிறிய அல்லது ஒரு மிகச்சிறிய ஒரு பழக்கம், அதாவது ஹேபிட் தான். Habit are the compound interest of self improvement. Habit are the compound interest of self improvement. Compound interest எப்படி வேலை செய்கிறது தெரியுமா? நீங்கள் ஒரு ரூபாயை பேங்க்ல வச்சீங்கன்னா நாள்தோறும் அதில் இன்ட்ரெஸ்ட் சேரும். ஓகே, ஒரு கொஞ்சம் ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப். அதே போல நாம செய்கிற சின்ன ஆனால் நல்ல பழக்கங்கள், சின்ன ஆனால் நல்ல பழக்கங்கள் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் செல்ல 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 எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு சர்டன் டேக்கு பிறகு உருவாக்கும். அதே மாதிரி தான் பேட் ஹேபிட்டும் என்ன, நாங்கள் ஒரு பேட் ஹேபிட்டை சின்ன செய்ய தொடங்கினோம்னா அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி பெரிய சேஞ்சு எங்களோட வாழ்க்கையில ஏற்றிடும். இப்போ நாங்கள் ஒரு ட்ரிங்க் பண்ணுறோம்ட்டு முதல்ல நாங்கள் ஒரு பார்ட்டியில் போய் ட்ரிங்க் பண்ணுவோம்ட்டு படிக்கிறோம். சின்ன குடிப்போம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சமாக குடிப்போம், அப்புறம் அப்படி எப்படி நாங்கள் வந்து கூட குடிக்க ஒரு குடிகாரனா, அதாவது ஒரு ட்ரிங்க் ஆல்கஹாலிக்காக மாறிடுவோம். ஓகே, ப்ளஸ் பாசிட்டிவ் திங்கிங்லும் நடக்கலாம், நெகட்டிவ் திங்கிங்கும் நடக்கலாம். அப்போ நாங்கள் பாசிட்டிவை நாங்கள் திங்க் பண்ணுவோம். அப்போ நாங்கள் எந்த ஒரு வேலையும் சிறிய ஒரு சேஞ்சஸ், ஒரு சின்னதாக நாங்கள் ஆரம்பிச்சோம்னா எங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இப்போ பாருங்க, இப்போ வந்து நாங்கள் ஐஸ் கியூப் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு ஐஸ் கியூப்பை மேசையில் வைங்க. ஓகே, டேபிளில் வச்சுட்டு அருகில் டெம்பரேச்சர் 25 சென்டிமீட்டராக மாற்றுங்க, அப்புறம் 26ஆக மாற்றுங்க, 27 அப்படியே சேஞ்ச் ஆக எங்களுக்கு என்ன நடக்கும்? எங்களோட ஐஸ் கியூப் அப்படியே தான் இருக்கும், ஒரு சேஞ்சஸும் நடக்காது. ஆனால் 31க்கு மாற்றினீங்கன்னா, செல்சியஸ்க்கு மாற்றிங்க, 31 செல்சியஸ்க்கு மாற்றினீங்கன்னா ஐஸ் என்னவா இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். ஆனால் 32க்கு போனதும் என்ன நடக்கும்? ஐஸ் வந்து கியூப் வந்து தண்ணியாக ஆரம்பிக்கும். அப்ப James Clear இதைத்தான் வச்சு சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்ண கேபிட்டல வச்சு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா, நீங்க ஒரு நல்ல பழக்கத்தை எவ்ரி டே நீங்க வந்து செய்து கொண்டிருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லைஃப்ல எந்த ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு காட்டாது. ஆனா அதனால நாங்க என்ன செய்யறோம், ஒரு நாங்க ஜிம்முக்கு போறோம், 1 month போறோம், 2 month போறோம், ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு பெருசா தெரியல. அப்ப நாங்க என்ன செய்யறோம், ஓ இது ஒர்க் அவுட் ஆகலைன்னு ஒரு போரிங் எங்களுக்கு வருது, போரிங் வருது, அல்லது ஃபெயிலியர் உங்களோட மைண்ட்ல வந்து ஃபெயிலியர் தன்மை வருது. அப்ப நாங்க என்ன செய்யறோம், அதை நாங்க விடுறோம், அந்த ஹேபிட்டை நாங்க விடுறோம். ஆனா நீங்க அந்த 32 வரைக்கும் அந்த ஃபைட் பண்றாருல்ல, அந்த மெல்ட் பண்ணணும்னா என்ன சொல்லணும், 32 டிகிரி வரையும் எங்களுக்கு அந்த அதை நாங்க வச்சிருப்போம், உங்களை டெம்பரேச்சரை கூட்டி கொண்டு போவோம். அதே மாதிரி நீங்க வந்து ஃபைட் பண்ணிட்டே இருக்கணும். என்னென்னா சேஞ்சஸ் ஆகும் தானே, நீங்க வந்து ஃபைட் பண்ணியே ஆக வேணும். சக்சஸை புரியாம கைவிடக்கூடாது. அதாவது நீங்க சில நேரம் நீங்க கைவிடுற அடுத்த நாள் சேஞ்சஸ் ஆகிருக்கலாம், எப்ப சேஞ்சஸ் வருமென்று தெரியாது. நீங்க வந்து கோலை எப்பவும் நோக்கக்கூடாது. நீங்க வந்து சிஸ்டம், அதாவது உங்களோட சிஸ்டத்தை நீங்க பில்ட் பண்ணிக்கொண்டு இருக்கணும் எவ்ரி டே, எவ்ரி டே. இப்போ நீங்க வந்து 2 minutes first உங்களுக்கு இல்லாதண்டா ஒரு 2 minutes start பண்ணுங்க, ஒரு ஏதாவது ஒரு எக்ஸசைஸ். அப்புறம் அது 2 minutes வந்து 4 minute ஆகணும், 4 minute வந்து 10 minute ஆகணும். அப்போ அது தண்டவாள நடக்கும். ஓகே, அப்போ நீங்க வந்து சக்சஸ் வருந்தனையும் அந்த ஹேபிட்டை தொடரவே வேணும். Okay, why goals fail, why system work. Chapter 1ல James ஒரு ஷாக்கிங் ஆன பட் ட்ரூ கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்றேன்னா, கோலை வந்து நீங்க மறக்கட்டுமா, எங்களை வந்து கோலை மறந்து சிஸ்டத்துல ஃபோக்கஸ் பண்ணட்டுமா. இப்ப வந்து கோல் அண்டா என்ன, சிஸ்டம் அண்டா என்னன்னு உங்களுக்கு தெரியும். கோல் அண்டா என்ன சொல்றோம், எங்களுக்கு எனக்கு 10 கிலோவை நான் குறைக்கணும் அது என்னுடைய கோல், அல்லது 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் என்னுடைய அந்த யூடியூப்க்கு வரணும் என்றது என்னுடைய கோல்.
அல்லது நான் என்ன செய்யணும், ஏதாவது புக்கை வாசிச்சு முடிக்கணும், அதுதான் கோல். ஆனா அவர் என்ன சொல்றார், அந்த கோலை வந்து நீங்க யோசிக்க தேவையில்லை, நான் இவ்வளவு ஏர்ன் பண்ணணும் அதை நீங்க யோசிக்காம அவர் என்ன சொல்றாரு, James Clear, you do not rise to the level of your goal, you fall to the level of your system. அதாவது சிஸ்டத்துல எப்படி என்றால், winners and losers have the same goal. ரெண்டு பேரும் என்ன, இப்ப எல்லாருமே ஒரு கோல் இருக்கும். என்ன, இப்ப 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரணும் எல்லாருக்குமே யூடியூப் தொடங்குற அத்தனை பேருக்குமே ஆசை இருக்கு. ஆனா some people win, some people lose. ஏன் அப்ப some people winners and losers ஆக two of them same goal. அப்ப ஏன் அவ லூஸ் பண்ணிட மாட்டேன், அவ இந்த சிஸ்டத்தை அவ கோட்டு விடணும். அதாவது சிஸ்டத்துல அவ கவனம் செலுத்தல, கோல்ல தான் 1 மில்லியன் வரணும் எனக்கு அண்டு போட்டு அவ 2 3 4 அண்டு போட்டுக்கொண்டே இருப்பேன். போட்டு பார்ப்பேன் subscriber, no one coming. So அவ என்ன செய்யணும், ஃபெயிலியர் ஆகணும். அதாவது அவ இந்த கோல்ல தான் அவ கன்சென்ட்ரேட் பண்ணிவிடும். அப்ப சிஸ்டம் இப்ப என்ன செய்யணும்னா, எங்களோட தினசரி ரூட்டன்ல கன்சிஸ்டண்டா ஃபாலோ அப் பண்ணுற மாதிரி ஆக்ஷன் இருக்கணும், டிசிப்ளின் இல்ல டிசைன் தான் இருக்கணும். அதாவது சிஸ்டம் இல்லாத கோல் என்பது வெறும் ஆசை மாதிரி, சிஸ்டம் இருக்கிற கோல் வந்து ஒரு பிளான் மாதிரி. இப்ப வந்து சிஸ்டம் இருக்கணும். James Clear ஒரு கன்செப்ட் கொடுக்குறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு பழக்கத்தை ஃபார்ம் பண்றீங்க, நீங்கள் அதை ஒரு வாரம் இப்ப வந்து ஒரு பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க, ஜிம்முக்கு போறீங்க, ஓகே, அதை வைப்போம். ஜிம்முக்கு போறீங்கன்னா ஒரு வாரம் போறீங்க, ஒரு மாதம் போறீங்க, 3 மாதம் போறீங்க, ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு இது ஒரு சாட்டிஸ்ஃபையா இல்லை. அப்ப என்ன செய்ய, நிறைய பேர் அந்த பழக்கத்தை கைவிடுறாங்க. ஆனா உண்மை என்னண்டா, you are just 1 degree away from transformation. அதாவது இப்ப James Clear வடிவா விளக்குற இதுதான் அந்த கன்செப்ட். இப்ப வந்து 32 செல்சியஸுக்கு பிறகுதான் என்ன சொல்றது, பனிக்கட்டி மெல்ட் ஆகுது. 31லும் மெல்ட் ஆகல. அப்ப நீங்க சில நேரம் உங்களோட இப்ப நீங்க 3 மந்த் ஜிம்முக்கு போயிட்டு இன்னும் ஒரு சேஞ்சஸ் வரதுக்கு ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் சின்ன கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனா நீங்க அதை லூஸ் பண்றீங்க. அப்ப லூஸ் பண்ணா என்ன செய்யணும், நீங்க சக்சஸ் லூஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அவர் என்ன சொல்றேன்னா, ஒரு 1 degree away from the transformation நீங்க வந்து லூஸ் பண்றீங்க. ஏனென்றா உங்களுக்கு போரிங்கா இருக்கு, உங்களுக்கு நீங்க வந்து என்ன செய்யறீங்க, கோல்ல தானே கவனமா இருக்கிறீங்க. நீங்க அவர் சொல்றாரு, கோல்ல கவனம் இருக்க வேண்டாம், உங்களோட ஹேபிட் அதாவது சிஸ்டத்துல நீங்க கவனமா இருங்க, எவ்ரி டே செய்யுங்க. அந்த கோல் 10 கிலோ குறைகிறத மறந்துட்டு நீங்க எவ்ரிடே நடந்து கொண்டே இருங்க. ஒவ்வொரு எவ்ரிடே சேஞ்சஸ் எக்ஸசைஸோ அல்லது புக்கோ ஏதாவது ஒன்று எவ்ரிடே சேஞ்சஸ் செய்யுங்க. அது ஒரு சேஞ்சஸை அது சர்டன் டைம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய மேசிவ் ரிசல்ட்ஸா தேடும். இப்போ வந்து James Clear சொல்றேன், இன்னும் சொல்றேன், டீப்பா சொல்றேன் என்னண்டா, ஒரு பழக்கத்தை சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்கன்னா அவுட்கம்ல இல்லை, அதாவது அவுட்கம் அதான் முதலே சொன்ன மாதிரி என்னது 10 கிலோகிராம் குறையணும், அந்த அவுட்கம்ல உங்களோட ஃபோக்கஸை வைக்காம உங்களோட ஐடென்டிட்டியில ஷிஃப்ட் ஆகணும். என்னென்றா இப்போ 3 லெவல் இருக்குது. அவுட்கம் லெவல் சரிதானே, அடுத்து ப்ரோசஸ் லெவல், அடுத்தது ஐடென்டிட்டி லெவல். இப்போ வந்து அவுட்கம் லெவல்ன்றதான் நான் சொல்றேன். இந்த நாங்கள் நார்மல் நினைக்கிற எல்லாரும் நினைக்கிறது என்னது, 10 கிலோ குறைக்கணும்ன்றது. ப்ரோசஸ் லெவல்ல வந்து அது என்ன லெவல் என்றா, நான் வாரம் 3 நாள் ஜிம்முக்கு போறேன் என்றது ப்ரோசஸ். அது உண்மையா தேவையானது எங்களுக்கு ப்ரோசஸ். எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைமை நாங்கள் வைக்கி அலோகேட் பண்ணி அதுக்கு அலோகேட் பண்ணி நாங்கள் அதை ப்ரோசஸ் பண்ணுவோம். ஐடென்டிட்டி லெவல், நான் ஒரு ஹெல்த்தியான ஆள் என்றதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம். இப்போ அது சக்சஸ் ஆக வரைக்கும் உங்களுக்கு ஒரு இந்த 3 பவர்ஃபுல் லெவலும் உங்களுக்கு இருக்கு. ஐடென்டிட்டி லெவல், நீங்க ஒரு நாள் மட்டும் ஒரு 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 எக்ஸசைஸோ அல்லது ஒரு எழுதுகிற ஆள், ரைட்டர் என்றா ஒரு நாள் மட்டும் எழுதினா அது உங்கள் நான் ஒரு ரைட்டர் என்று வராது. நீங்கள் ஒரு நாள் மட்டும் ஒரு புக்கை ரீட் பண்ணினா நான் ஒரு ரீடர் என்று சொல்லலாம். அப்ப the goal is not a read a book, the goal is to become a reader. Each habit is a vote for the type of person you wish to become. அப்ப நாங்க அந்த ஹேபிட்டை தான் நாங்க, நீங்கள் ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்ற போதே உங்கள் புதிய அடையாளத்துக்கு நீங்கள் உங்களுக்கு ஓட் பண்றீங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் ஓட் பண்ணி ஒரு ஆள் வெல்லணும்டா, ஒரு பொலிட்டிஷியன் வந்து வெல்லணும்டா எவ்வளவு ஓட், நிறைய ஓட் வரும். அது மாதிரி எவ்ரிடே நீங்க ஒரு ஹேபிட்டை சேஞ்ச் உங்களுக்குரிய ஓட் போய்கொண்டிருக்கும். அப்ப அந்த சர்டன் அமௌண்ட் வரைக்கும் தான் நீங்க வின் பண்ணுவீங்க. அப்படி இருக்கலாம். ஓகே, அப்ப நீங்க வந்து கோல்ல உங்களோட ஃபோக்கஸை வைக்காம உங்களோட ஹேபிட்ல உங்களோட ஃபோக்கஸை வைங்க. ஹேபிட் லூப்ஸ். இப்ப நாங்க நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, James Clear சொன்ன ஹேபிட் ஃபார்ம் ஆகிற ப்ரோசஸை 4 ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப வந்து இந்த ப்ரோசஸ் நாங்க போறோம் இல்லை, அது வந்து அப்ப நாங்க அந்த ஹேபிட்டை நாங்க ஒரு லூப்ல செய்ய போறோம். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து கியூ ட்ரிகர், நம்மளால புற வேர்ல்டில் கண்டுகொள்ளும் ஒன்றை நோக்கி மைண்ட் ஆக்டிவேட் ஆகுது. அப்ப கியூ பண்ணணும், அதாவது கிரேவிங், இது எதிர்பார்ப்பு, like the pleasure we expect. Response, அதற்கான ரியாக்ஷன், ரிவார்ட் கொடுக்கணும். அந்த ஹேபிட்ல இருந்து நாம் அப்புறம் சந்தோஷம் தான் அந்த ரிவார்டா இருக்கும். இந்த சைக்கிள் தான் எல்லா பழக்கங்களும் காமனா நடக்குது. இந்த 4 லெவலையும் என்ன மாதிரி, இப்ப நாங்க மார்னிங்ல எழும்புறோம், எழும்பினோடனே எங்களுக்கு என்ன சோர்வா இருக்கு. சோர்வா இருந்தோடனே அது வந்து எங்களுக்கு கியூ. அப்ப எங்களுக்கு மணி அடிக்க எழும்புறோம், வேக்கப் பண்றோம், ஃபீல் ஆகுறது என்ன கிரேவிங், எங்களுக்கு ஒரு சோர்வு தன்மையா இருக்கு. அப்ப அது கிரேவிங், எங்களுக்கு காஃபியை தேடுது. அப்ப நாங்க என்ன செய்யறோம், அதுக்கு காஃபியை மேக் பண்ணி குடிக்கிறோம். ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் எங்களுக்கு வருதா இல்லையா? அப்ப அதுதான் ரிவார்ட். அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீல் தான் அந்த எங்களுக்கு ரிவார்ட். அதுதான் இப்ப இந்த சைக்கிள் தான் எங்களுக்கு ரிப்பீட் ஆகிக்கொண்டே இருக்கு.
ரிப்பீட் ஆகி கொண்டிருக்கு. அப்ப நாங்கள் ஒரு ஹேபிட்டை நாங்கள் ஒரு லூப்ல செய்வோம். அப்ப எங்களுக்கு இந்த கிரேவி, கியூ, ரெஸ்பான்ஸ், ரிவார்ட் அவ்வளோத்தையும் நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு அட்டாமிக் ஹேபிட்னு தான் சொல்றோம். இப்போ வை டைனி ஹேபிட் வந்து ஒரு பிக் சேஞ்சை சொல்லுது. ஒரு நாள் நீங்க ஒரு பக்கம் மட்டும் புக்கை வாசிக்கிறீங்க, அது வந்து பெருசா உங்களுக்கு ஒரு சேஞ்சஸும் வரப்போகிறது இல்லை. உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒரு இப்போ ஒரு பக்கம் இந்த அட்டாமிக் ஹேபிட்னு ஃபர்ஸ்ட் பேஜை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன விளங்க போகுது? அந்த புக்கில் இருக்கிறது அந்த இன்ட்ரடக்ஷன், அதுல ஏதோ சம்திங் இருக்கு. ஆனா நீங்க எவ்ரி டே ஒவ்வொரு பேஜா நீங்க படிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா உங்களோட பிரைன் வந்து அதுக்கு பழக்கப்பட்டுடும். லைஃப் சைக்கிள், அதாவது லூப் டிசிப்ளினா அது ஒரு புதிய ஸ்ட்ரக்சரா மாறும். அதாவது உங்களோட பிரைன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த என்ன சொல்ற இன்ஃபர்மேஷனை கெதர் பண்ணி கொண்டு இருக்கும். அது ஒன் பேஜ் ஒன் பேஜ் அது வந்து ஒரு 1 இயருக்கு அப்புறம் என்ன நடக்கும், ஃபுல் சேஞ்சஸ் ஆயிடும். அது மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ஒரு சிறிய மாற்றம் ஒரு பெரிய சேஞ்சஸ் ஆயிருக்கும். அது எப்பன்றது டிபெண்ட்ஸ், நீங்க எவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணீங்க அந்த ஹேபிட்லன்றது. ஓகே, அப்ப நீங்கள் என்ன செய்யணும், ஒரு பெரிய சேஞ்சஸ் உங்களுக்காக காத்திருக்கு. எல்லாருக்கும் அண்டி உங்கள் மைண்டில் நீங்க நினைக்கிற எல்லாருக்கும், எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் அண்ணி ஒரு பெரிய சேஞ்சஸ் காத்துக்கொண்டு உங்களுக்கு இருக்குது. நீங்க என்ன செய்யணும், நீங்க பெருசா தொடங்க வேண்டாம், சின்னனா தொடங்குங்க. அதே நேரம் நிறைய இடங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணாம ஒரே ஒன்றை முதல் ஃபோக்கஸ் பண்ணி அதுல சக்சஸ் ஆகுங்க. அப்புறம் அடுத்தது அப்ப நீங்க இப்போ எக்ஸசைஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எவ்ரி டே கன்சிஸ்டண்டா ஜிம்முக்கு போங்க, அல்லது நீங்க வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா செய்யுங்க, அல்லது வெளியில நடவுங்க, ஓடுங்க, ஏதாவது கொஞ்சம் ஒரு 10-5 மினிட்ஸ் முதல் செய்யுங்க. 5 மினிட்ஸ் செய்ய அது தண்டவாளில் உங்களை 30 மினிட்ஸ் 1 இயர் 1 ஹவருக்கு கொண்டு போகும். ஓகே, அப்ப சின்ன மாற்றம் பெரிய சேஞ்சஸ். அப்ப உங்களோட சாப்டர் 1 முடிவுல ஜேம்ஸ் சொல்றாரு என்னண்டா, உங்கள் பழக்கத்தை மாற்ற விரும்புறீங்கண்டா, உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமெண்டா, நாள்தோறும் ஒரு சிறிய ஆனா ஐடென்டிட்டி சேஞ்சிங் ஹேபிட் தொடங்குங்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு ஐடென்டிட்டி பண்ணி அந்த ஹேபிட்டை நீங்க சேஞ்ச் பண்ணணும் ஆரம்பிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு புதிய ஒரு மனிதனா மாறணுமெண்டா அந்த ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணீங்க, நீங்க ஒரு உங்களுடைய ஒரு புதிய ஒரு சேஞ்சஸ் உணர்வீங்க. Okay, success is the product of daily daily habit. அதாவது சக்சஸ்ன்றது எவ்ரிடே ஹேபிட் ஒரு product, not once in a life time transformation. அதாவது ஒரு நாள்ல ஒன்றுமே சேஞ்ச் ஆகல. அது வந்து நீங்க டெய்லி நீங்க பில்ட் பண்ண பில்ட் பண்ண பில்ட் பண்ண அது ஒரு நாளைக்கு ஒரு பெரிய பிக் மேசிவ் சேஞ்சஸாக உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதுதான் உங்களுக்குரிய ரிவார்ட். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எவ்ரி டே உங்களோட ஹேபிட்டில் ஒரு சின்ன டைம் ஒதுக்கி நீங்கள் செய்ய வேணும். நானும் தான், நீங்கள் மட்டுமில்லை, நானும் தான் எவ்ரி டே சேஞ்சஸ் பண்ணோம். அப்போ ரெண்டு பேரும் இந்த நாங்கள் வடிவா உள்ளுக்கு வாங்கி கொண்டு இந்த புக்கை வடிவா படித்து எங்களுக்குரிய தேவையான நாங்கள் இன்ஃபர்மேஷனை நாங்கள் கெதர் பண்ணிட்டு நாங்கள் எங்களுக்குரிய சேஞ்சஸை இன்றே நாங்கள் தொடங்க வேண்டும். நாளை நாளை என்று இருக்கக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல டைரக்ஷனை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ஆடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சாப்டர்ல நாம ஹேபிட் ஃபார்மேஷனுக்கு தேவையான first law, make it obvious, இதை வந்து டீப்பா பார்க்க போறோம். ஓகே, ஒரே ஒரு நாள்ல முடிவில் ஒரு ஹீரோ ஆக முடியாது. என்ன செய்யணும், அவர் சின்ன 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 ஒரு சான்சஸ் எல்லாம் எடுத்து சின்ன சின்னதா வந்துதான் ஒரு பெரிய ஹீரோவா, ஆக்ஷன் ஹீரோவா எடுக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் சின்ன ஹேபிட்டை தொடங்கி பெரிய ஒரு மெசிவ் சேஞ்சஸ் உங்களோட வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில பெறத்துக்கு எல்லோருக்கும் நானும் வாழ்த்துறேன். அனைவருக்கும் நன்றி. இது உங்கள் Sith and Chill. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா காமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.